எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel ungal Pandiyamma. So இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சனுக்கு நான் வந்து இன்விடேஷன் வைக்க போயிட்டுருக்கேன். அவங்க வந்து செலிப்ரிட்டி அவங்களாம் கிடையாது, பட் எங்களுக்கு அவங்க பெரிய பெரிய செலிப்ரிட்டி. யாருன்னா மம்மிக்கு டெலிவரி பார்த்த வசுந்தரா மேம்க்கு தான் நாங்கள் வைக்க போயிட்டுருக்கோம், Kodambakkam best hospital. So அவங்க தான் வந்து என்ன கையில் வெளியில் எடுத்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இப்போ இன்விடேஷன் வைக்க போயிட்டுருக்கோம். மம்மி சொல்லுங்கள்.
பாப்பா சொன்னாங்க அவங்க பெரிய செலிபிரிட்டி எல்லாம் கிடையாது, எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்க. பட் எனக்கு அவங்க கடவுள் மாதிரி. ஏன்னா நானும் பாப்பாவும் கிரிட்டிக்கல் பொசிஷன்ல இருந்தப்போ இல்ல நல்லபடியா நார்மல் டெலிவரி பிறக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை கொடுத்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய பொண்ணா உட்கார வச்சிருக்காங்க. நானும் சேஃபா இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் வசுந்தரா அம்மா தான். என்னைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். லாஸ்ட் டைம் கூட மீட் பண்ணும்போது வேற ஒரு விஷயத்துக்கு அப்ப நான் சொன்னேன், மேம் பாப்பாவோட வெட்டிங்க்கு கண்டிப்பா வரணும், நான் ப்ராப்பரா வந்து இன்வைட் பண்ணுவேன்னு. சிரிச்சுட்டு சொன்னாங்க, கண்டிப்பா நான் வரேன் அப்படின்னாங்க. அப்படியே பாக்குறதுக்கு சுஜாதா அம்மா மாதிரியே இருப்பாங்க அவங்கள. இன்னும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நான் பார்த்தேன், அப்பவும் அப்படியே தான் இருக்காங்க. ஸோ அவங்கள பத்தின டீட்டெயில்ஸை நாங்க அப்புறமா உங்களுக்கு காட்டுறோம், பாப்பா பேசுவாங்க.
ஸோ இந்த அறிவாளியை பெத்தெடுத்த விமன் இவங்கன்னா அதை வந்து கொண்டு வந்த விமன் அவங்க தான். ஸோ அவங்கள பார்க்க போகிறோம். எங்கே பார்த்தீங்கன்னா Kodambakkam பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, ஸோ அங்கே தான் வந்து நான் பிறந்தேன். அம்மா வார்டு நம்பர் என்னம்மா?
வார்டு நம்பர் தெரியாது, பட் ஆனா செகண்ட் ஃப்ளோர்.
Second floor. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்மளோட ஃபிசியோ வந்து அங்கே வந்து ஓப்பன் பண்ணாங்க ஒரு பிரான்ச்சு. ஸோ அப்போ போய் பார்க்கும்போது ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங்காக இருந்துச்சு. நான் இந்த நான் இந்த ஹாஸ்பிட்டலில் தானே போகிறது அப்படின்னு. எஸ், இப்போ வந்து அவங்களுக்கான ப்ரொசீஜர்ஸ்க்கான பழப்பெல்லாம் வாங்கிட்டு அங்கே போயிட்டுருக்கோம். அங்கே போய் பார்க்குறவங்கள இன்விடேஷன் வைக்க சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கு போ இன்விடேஷன் வைக்கிறது கூட மேட்டர் இல்லைங்க. அவங்களுக்கு வந்து ப்ரொசீஜராக அந்த பூ, பழம், வெத்தலை, பாக்கு அதெல்லாம் வாங்கிட்டு கரெக்டாக வைக்க வேணா. ஒன்று வச்சாலும் ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் கரெக்டாக வாங்கணும். சப்போட்டா கரெக்டு தான். சப்போட்டா, கொய்யா, இது வந்து அது தனி இப்படி வாங்கி சாப்பிட்றது தனி டேஸ்ட். ம் ஆ அப்போ அப்புறம் அப்போ அப்புறம் வாங்கிட்டு வரலாமா?
இதுதான் நான் பிறந்த ஹாஸ்பிட்டல், the best hospital. I அதெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பேன் அங்கிள், எப்படி மறப்பேன்?
பரவாயில்ல, ஞாபகம் இருந்தது.
பாருங்க, வேகமா ஒருத்தவங்க இப்படி பிடிச்சிட்டு போறாங்க. மம்மி வந்து அவங்க வயிற்றுல இருக்கும்போது வயிற்றை தடவிட்டு நல்லா உட்காருவாங்க. ஒரே ஜாலிதான்.
இந்த பில்லர் பாருங்க, செம்மையா ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க போல்.
இந்த பில்லர் இருக்குல்ல, இந்த பில்லர்ல தான் உட்காருவேன். இந்த பில்லர் இருக்குல்ல, இதுக்கு பக்கத்துல தான் நான் உட்காருவேன். உட்காருவேன் பக்கத்துலேயே மேடம் கூப்பிடுவாங்களா அப்படின்னு.
ஆ அங்க பாருங்க, அதுதான் ரூம். இந்த ஏஞ்சல், இந்த கார்ஜியஸ் கேர்ளை பெற்றெடுத்த தாய் அவங்க பெற்றெடுத்த இடம் இது. பெற்று குத்தாம அவங்க.
அப்படியே உள்ள ஒரு மாதிரி பட பட படன்னு இருக்கு.
ஏன் மம்மி செகண்ட் டெலிவரி போற மாதிரியா?
பட்டர்ஃப்ளை.
சொல்லுங்கள்.
எஸ்,
பாருங்க மக்களே, இந்த இடத்துல நான் என்னோட வயிற்றுல வச்சுட்டு உட்காந்துருக்கேன். இப்போ என் பக்கத்துல வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
கல்யாணம் பண்றதுக்கு உட்காந்துருக்கோம். வருஷம் ஓடிடுச்சு.
எனக்கு ஒரு மாதிரி பட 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 படன்னு இருக்கு மனசுக்குள்ள. ஏதோ எக்ஸாம் ஹாலுக்குள்ள உட்காந்த மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா பாப்பா வயிற்றுல இருக்கும்போது அதுதான் எனக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரொசீஜரு வெயிட் பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் ப்ரெஷர் பார்ப்பாங்க. அப்போ என்னன்னா அந்த பதட்டத்தில் ப்ரெஷர் ஹையாக காமிச்சிடும். காமிச்சோடனே அவங்க சொல்லுவாங்க, நர்ஸு தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க, திரும்ப செக் பண்ணுறேன்னு வாங்க. வந்து உட்காந்தோடனே இன்னும் பட பட படன்னு ஆயிரும். அப்புறம் எங்கே தண்ணி குடிச்சு நான் ப்ரெஷரை குறைக்கிறது? அதனால ரொம்ப கூலாக அமைதியாக அப்படியே கண்ணை மூடி அப்படியே உட்காந்து ப்ரெஷர் கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் செக் பண்ணோன்னா நார்மல் வரும். டாக்டர் போய் மேடம் உள்ள பார்ப்பாங்க. ஆமாம், மேடமை பார்க்கும்போது அவங்க ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்க. அந்த ஸ்மைல்லே வந்து எல்லா படபடப்பும் போயிடும். அவ்வளோ முகம் வந்து சாந்தமாக மாந்தமாக இருக்கும். நீங்கள் தான் பார்க்க போகிறீங்களா? பாருங்க.
இப்போ இருக்க மாதிரி அப்போ டெக்னாலஜி இல்லை பிக்சர்ஸ் எடுக்க. இப்போ வந்து அந்த பாப்பா மூமெண்ட் எல்லாம் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபி மாதிரி ஆக்கலாம் தெரியுமா மம்மி? பாப்பா மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும், அது ஒரு ஃபோட்டோகிராஃப் மாதிரி பேட்டரியில் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் இப்போ டெக்னாலஜி இல்லை. அப்போனா நான் பண்ண சேட்டை எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிருப்பேன். நான் பிறந்ததே ஒரு பெரிய வரலாறு. ஆனால் அவ்வளோ சம்பவத்தை பண்ணியிருக்கேன் இந்த ஹாஸ்பிட்டலில். அந்த கதை வந்து நான் மேலே செகண்ட் ஃப்ளோரில் நான் பிறந்த இடத்துல போய் காமிக்கிறேன். அந்த சவுண்டு கேட்காது, அங்கே போய் காமிக்கிறேன். Mummy hello.
ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க ரேடியாலஜி.
எங்க மம்மி?
இருக்குல்ல,
ஆ ஆமா.
இது இருக்கா?
ஆ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கணும்.
மேம், பாப்பாவோட வெட்டிங் இன்விடேஷன் மேம். நான் அன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருந்தேன் எனக்கு வரணும் நீங்க அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா. உங்க வெட்டிங்க்கெல்லாம் வந்து நான் என்ன ஆவேன்?
நீங்க வரணும் மேம். நான் உங்களை சேஃபா கூட்டிட்டு போயிட்டு ஒரே ஒரு பிக்கு, ஏன்னா இவ்வளவு என் கையில கொடுத்தது கடவுள் கொடுத்தது ஓகே மேம், ஆனா என் கையில கொடுத்த தெய்வம் நீங்க தான்.
ஐயோ, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது.
நோ மேம், நான் உண்மைக்கே இப்போ கூட நான் எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணும்போது சொல்லுவேன், என்னோட கிரிட்டிக்கல் கேஸை ரொம்ப ஈஸியா மாத்தி கம்ஃபர்டபுளா எனக்கு டெலிவரி பண்ணது மேம் தான். So ma'am,
நீ நல்லா இருக்கணும்மா, லைஃப்ல பெருசு பெருசா முன்னுக்கு வரணும், நல்லா இரு, அதுதான் எனக்கு வேணும்.
Thank you ma'am. Thank you so
ஓகே.
thank you ma'am. கண்டிப்பாக வந்துடுங்க ma'am.
என்னைக்கு?
March thirty first Medium.
March thirty first reception ma'am.
Yes, நீங்கள் உள்ள வந்துருங்க, நீங்கள் உள்ள வந்துருங்க. இதுதான் நான் பிறந்த வார்டு. இதுதான் நான் பிறந்த வார்டு. ஆக்சுவலி இது வந்து அஞ்சு பேர் படுக்கிற பெட் வார்டாக இருந்துச்சு. பட் இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் ஆகும்போது ரெனோவேஷனில் இதுதான். சொல்லுமா, மெமரி சொல்லு.
நிறைய மெமரிஸ் இருக்குது. ஒரு அஞ்சு நாள் இதில் இருந்தேன். அஞ்சு நாளும் உன்னை கிட்ட அப்படியே பக்கத்துலேயே படுக்க வச்சுட்டு உன்னை பார்த்துட்டு இருந்தேன். ஓகே,
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தேன்னா நார்மல் டெலிவரி, ஆனால் கிரிட்டிக்கல் ஸ்டேஜு சிசரியன் தான் சொன்னாங்க. பட் ஆனால் வசுந்தரா அம்மாவோட பிளஸ்ஸிங்னால மதனகோபால் சார் அவர் தான் சைல்டு ஸ்பெஷல் எங்கள் ஹாஸ்பிட்டலில்.
ஓ
ஸோ அவரோட கைடிங்கில் சூப்பராக வந்து நார்மல் டெலிவரியில் நீ பிறந்த. நிறைய மெமரிஸ், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மெமரிஸ் அப்படின்னும் போது நிறைய இருக்குது. ஸோ அதுக்கான விஷயங்கள் அடுத்தடுத்த இடத்துல நாங்கள் பேசுவோம். பட் இந்த இடத்துல தான் இந்த ரூம், இந்த இடத்துல அஞ்சு ரூம் இருந்தது, அஞ்சு பெட் இருந்தது. அதில் ஒரு பெட்டு என்னோடய பெட்டு இப்போ மாற்றிருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி உடம்பே ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் அதானே சொல்லுவாங்க.
ஆமாம், எஸ். அவன் வந்து ரொம்ப ஜீனியஸ். தலைலாம் வெளில வரல, ஃபஸ்ட்டு கால்லாம் வெளில வந்துச்சு. அதனால தான் என்னவோ நான் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே ரொம்ப துரு துருன்னு இருக்கேன். அண்ட் வந்து நான் வந்து எங்கள் அப்பா சொல்லுக்கு கட்டுப்பட்ட பிள்ளை. ஸோ மம்மிக்கு வந்து மே செவன்டீன்த் டேட் கொடுத்துருந்தாங்க. நான் கரெக்டாக May seventeenth night eleven forty ஒனுக்கு பிறந்தேன். ஸோ டேடி வந்து மே ஃபோர்டீன்த்தே வந்து ஊருக்கு போயிட்டார். இப்போ என்ன சொன்னாரா, வயிற்று இப்படி தடவிட்டு சொல்லிட்டு போனாராம், டே நீ வந்து அப்பா வராமல் வரக்கூடாது, எல்லாம் சொல்லுவாங்க நீ சீக்கிரம் வந்துடுவ லேட்டாக வருவேன்னு, நான் வந்து நீ வான்னு சொன்னால் தான் வரணும்னு சொல்லிட்டாரு. ஃபிஃப்டீன்த் மம்மிக்கு வந்து பெயின் வந்துருச்சு. அவங்க அட்மிட் வந்து அட்மிட் ஆகிட்டாங்க.
சிக்ஸ்டீன்த் ஃபுல்லாக பெயின் சஸ்டெயின் ஆகிருக்கு. செவன்டீன்த் காலையில் டேடிக்கு வந்து அப்போல்லாம் ஃபோன் கிடையாது ரீச் பண்ணுறதுக்கு. லோக்கல் பூத்தில் எல்லாமே லோக்கல் பூத் சொல்லி
ஆமாம், அங்கே உள்ள ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லி அவர் எப்படியாவது நான் கண்டுபிடிச்சிருவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து தேனி கிட்ட ஒரு கிராமத்தில் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். அங்கே போய் அவரை பிடிச்சி இந்த மாதிரி உங்கள் ஒய்ஃபை வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க டெலிவரிக்காக அப்படின்னா அவர் அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி மாற்றி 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 செவன்டீன்த் நைட்டு ஒரு டென் தேர்ட்டி இருக்கும். ஆமாம், டென் தேர்ட்டி அவர் டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்தார்.
ம்
வந்து அப்படியே வழியில் இருக்கும்போது ரெண்டு கை பிடிச்சிட்டு நான் வந்துட்டேன்ல கவலைப்படாத அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அடுத்த ஒரு பத்தாவது நிமிஷத்தில் நல்லா பெயின் வந்து இமீடியட்டாக டெலிவரி வார்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போனோன்னே ஒரு பதினொன்று நாற்பத்தி ஒன்றுக்கு பாப்பா பிறந்தா. ரொம்ப அது ஒரு மாதிரி கோல்டன் மெமரிஸ் அப்படின்னு சொல்லலாம். திரும்ப இருபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி போய் திரும்ப இவ்வளோ என் வயிற்றுக்குள்ளே வச்சு பெற்றுக்கணும் அப்படின்னு ஆசை. இன்றைக்கி அதே பொண்ணு வளர்ந்து இன்றைக்கி அவங்களுக்கு இன்விடேஷன் கொடுத்து அவளோட வெட்டிங்க்கு இன்வைட் பண்ணும்போது ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. மேமும் சொன்னாங்க ரொம்ப ப்ரௌடாக இருக்குது, மறக்காமல் வந்து எங்களை இன்வைட் பண்ணதுக்கு அப்படின்னாங்க. இல்லை மேம், மறக்கல மேம், நான் நினச்சிட்டே இருந்தேன். இந்திரஜாட்ட சொன்னேன், பாப்பா உன்னோட கல்யாணம் அப்படின்னா டெலிவரி பார்த்த மேமு, அப்புறம் நீ ஸ்கூலில் எல்கேஜிலேருந்து படித்த மிஸ்ஸு எல்லாருமே, இன்னும் ரெண்டு பேர் பேலன்ஸு, பாப்பாவோட ப்ரீகேஜி டீச்சர்ஸ் ப்ளூமிங் பட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அதோட லதாக்காவும் சிவகாமி அக்காவும் பேலன்ஸு.
ஆமாம்,
ஸோ அவங்க ரெண்டு பேரையும் இன்வைட் பண்ணணும். எப்படியாவது நான் பிடிச்சிருவேன், லைனில் பிடிச்சி அவங்கள இன்வைட் பண்ணிவிடுவேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாரையும் இன்வைட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லோரும் ப்ளஸ் பண்ணுங்கள். கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். என்ன மாதிரியே ரொம்ப நல்லபடியாக அவளுக்கு டெலிவரி ஆகணும், பாப்பா பிறக்கணும் அப்படின்னு ப்ளஸ் பண்ணுங்கள். ஓகே,
எஸ், இதுதான் வந்து என்னோட பின் வரலாறு. கேட்டீங்களே எவ்வளோ பெரிய தந்தை சொல்லுக்கு மந்திரம் இல்லைன்னு கட்டுப்பட்டு. ஸோ அப்படி தான் வந்து பேக் ஸ்டோரி இருந்துச்சு. இது கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், ஏன்னா டைம் இல்லை. இங்கே வந்து நம்ம அடுத்தடுத்து ஒர்க் போகணும். நான் ஒரு நாள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்னோடய ஆல்பம்ஸ் காமிக்கிறேன், அப்போ நான் வந்து ஃபுல் ஸ்டோரி சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து வசுந்தரா மேம். அவங்க தான் வந்து மம்மிக்கு டெலிவரி பண்ணாங்க, டெலிவரி பார்த்தாங்க. அண்ட் இங்கே வந்து ஒரு மலையாளி பாட்டி இருந்தாங்க. அவங்க தான் என்னை வந்து குளிக்க வச்சுட்டு இருந்தாங்க.
நர்ஸ், ஹெட் நர்ஸ்
ஹெட் நர்ஸு அவங்க தான் என்னை வந்து அஞ்சு நாளாக குளிக்க வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ நிறைய ரெனோவேட் ஆகிருக்கு ஹாஸ்பிட்டல்.
பார்த்துக்கிட்டாங்க.
அப்போ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, இப்போ மைனர் சேஞ்சஸ் இருந்துச்சு. ஸோ மேலே வந்து ஃபிசியோ இருக்காங்க, அவங்களுக்கு போய் நம்ம இன்விடேஷன் வைக்கலாம். யாருன்னா என்னோடய பிகில் படத்துலேருந்து இப்போ வரைக்கும் கரண்ட்டாக எனக்கு என்ன இன்ஜுரி வந்தாலும் ஃபிசியோ பண்ணுறாள் அவங்க தான். ரொம்ப நல்ல ஃபிசியோ. ஆயிடுச்சு, சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் நடுவில் லிகமெண்ட் டேரு ஜவ்வு எல்லாமே பிரிஞ்சிருக்கு. ஸோ அவங்களுக்கு நம்ம இன்விடேஷன் வைக்க போகலாம். நான் அதையும் காமிக்கிறேன் வாங்க.
Room number two nought two. ஆனால் இது டூ. ஸோ மம்மி, ஒரு வழியாக வசுந்தரா மேம்க்கு எல்லாருக்கும் வச்சுட்டோம். So happy. இன்னைக்கு வந்து திருப்பி நான் என்னோட பிறந்த ஹாஸ்பிட்டல் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நிறைய ஸ்டோரிஸ், ஆல்பம்ஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டுங்க. அப்பதான் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்கள் பாண்டியம்மாக்கு. பாய்.